Tower news நேயர்களுக்கு வணக்கம். TTV Dinakaran இன் AMMK கட்சிக்கு குக்கர் சின்னம் ஒதுக்க முடியாது என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தலைமையிலான ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கீடு செய்து டெல்லி ஐகோர்ட் உத்தரவிட்டது. இந்த தீர்ப்புக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டசபை இடைத்தேர்தலில் TTV Dinakaran தலைமையிலான அமமுகவுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்க தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரி TTV Dinakaran தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை கடந்த பதினைந்தாம் தேதியன்று விசாரித்த சுப்ரீம் கோர்ட் டெல்லி ஐகோர்ட் தீர்ப்புக்கு தடை விதிக்க மறுத்ததுடன் TTV Dinakaran தரப்புக்கு குக்கர் சின்னம் ஒதுக்குவது தொடர்பாக பதிலளிக்க தேர்தல் கமிஷனுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டது. வழக்கின் மீதான விசாரணையை இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இந்நிலையில் நேற்று இந்த வழக்கின் மீதான விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் நடைபெற்றது. சசிகலா TTV Dinakaran தரப்பில் பொது சின்னமான குக்கர் சின்னம் ஒதுக்கத்தான் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்றும் வேட்புமனு தாக்கல் நாளை மதியம் மூன்று மணிக்கு முடிவடைகிறது என்பதால் இது குறித்து உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து தலைமை நீதிபதி கோர்ட்டில் ஆஜராகியிருந்த தேர்தல் கமிஷன் அதிகாரியிடம் ஏற்கனவே உத்தரவிட்டபடி பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு ஹோலி விடுமுறை இருந்ததால் பதில் மனு தாக்கல் செய்யவில்லை என்றும் பதிலளிக்கப்பட்டது. இதற்கு தலைமை நீதிபதி, கோர்ட்டுக்கு தான் விடுமுறை, உங்களுக்கு என்ன, பொது சின்னம் அடங்கிய பட்டியலை கூட கொண்டு வரவில்லை, இது மிகவும் கண்டனத்துக்குரியது. இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்குள் தேர்தல் கமிஷன் இது குறித்து பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும். நாளை காலை பத்து முப்பது மணிக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். அதன்படி இன்று காலை மேற்கூறிய வழக்கில் விசாரணையை துவங்கியது. dhinakaran தரப்புக்கு குக்கர் சின்னம் அல்லது பொதுவான ஒரு சின்னம் ஒதுக்க ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பதிவு செய்யாத ஒரு கட்சிக்கு பொது சின்னம் எப்படி வழங்க முடியும் என வாதிடப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி TTV Dinakaran இன் அமமுகவுக்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்க மறுப்பு தெரிவித்தார். மக்களவை தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் பொது சின்னத்தை வழங்க பரிசீலிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். ஒரே குழுவில் உள்ளோருக்கு வெவ்வேறு சின்னத்தை வழங்கினால் அவர்களது அரசியல் வாழ்வு கேள்விக்குறியாகிவிடும் என நீதிபதி கூறினார்.